வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 5ஆம்வகுப்புதமிழ் பாடத்தில் இயல் 1 என்ன சத்தம்ங்கிற துணை பாடம் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆன்சர்ஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோஸில் வந்து தமிழின் இனிமைங்கிற பாடலுக்கும் அறிவின் நிலாங்கிற துணை பாட உரைநடைக்கும் நம்ம ஆன்சர்ஸ் போட்டுட்டோம். அதை பார்க்கலன்னா பிளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் பாருங்கள். இல்லைன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கேன், அதை போய் நீங்கள் பார்த்து ஆன்சர் குறிச்சிக்கோங்க. இப்போ நம்ம துணை பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இதுக்கு வந்து கொஸ்டின்ஸ் நமக்கு நிறைய இருக்கும். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், 10வது பக்கம் கொடுத்துருக்காங்க, வினாக்களுக்கு விடையளிக்க. ஃபஸ்ட் கொஸ்டின், செழியன் கண்ட கனவில் என்னென்ன ஒலிகளை கேட்டான்? இதற்கான ஆன்சர் நமக்கு 9வது பக்கம் இருக்குது. 9வது பக்கம் எடுத்துக்கோங்க. 9வது பக்கம் நான் ஆன்சர் எப்படி குறிச்சிருக்கேன்னு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி ப்ராக்கெட் போட்டிருப்பேன். அது எல்லாத்தையுமே நீங்கள் அந்த முதல் கொஸ்டினுக்கான ஆன்சராக எழுதணும். என்னென்ன சொல்கிறேன் குறிச்சிக்கோங்க. குரங்குகள் அலப்பும், குரங்குகள் அலப்பியதுன்னு எழுதிக்கோங்க. அந்த அலப்புங்கிறத அலப்பியதுன்னு எழுதிக்கோங்க. அடுத்து குயில் கூவியது, குரங்குகள் அலப்பியது, குயில் கூவியது. நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் எழுதினா போதும். குரங்குகள் அலப்பியது, குயில் கூவியது, சிங்கம் முழங்கியது, யானை பிளிரியது, ஆந்தை அலறியது, மயில் அகவியது, பாம்பு சீறியது, குதிரை கனைத்தது. இதை மட்டும் நீங்கள் எழுதினா போதும். முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர் நான் ப்ராக்கெட் போட்டு கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, நீங்கள் அதை மட்டும் நீங்கள் எழுதினா போதும். இது வந்து முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, கனவில் சிங்கம் முழங்கிய சத்தம் கேட்டு நடந்தவை யாவை? இதற்கான ஆன்சர் நமக்கு அதே 9வது பக்கத்தில் தான் இருக்குது. 9வது பக்கம் பார்த்தீங்கன்னா செகண்ட் பேரால பாருங்க, பறவைகள்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். அதுலேருந்து அந்த பேரா முடிவு வரைக்கும் குறிச்சிக்கோங்க. ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பாருங்க. இதுக்கு வந்து 2 பாயிண்டாக எழுதணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னதுன்னா, சிங்கம் முழங்கும் சத்தம் கேட்டது. அது வந்து ரெண்டாவது கொஸ்டின்ல முதல் பாயிண்ட், சிங்கம் முழங்கும் சத்தம் கேட்டது முதல் பாயிண்டாக எழுதிக்கோங்க. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் வந்து ரெண்டாவது லைனில் பாருங்கள், பறவைகள் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து அந்த நாக்கு வறண்டதுன்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த பேரா முடிவு வரைக்கும் ரெண்டாவது பாயிண்ட். மொத்தம் 2 பாயிண்ட். சிங்கம் முழங்கும் சத்தம் கேட்டது. அடுத்து பறவைகள் இறக்கைகளை படபடவென அடித்து கொண்டு அங்குமிங்கும் பறந்தன. யானை பிளிரியது, ஆந்தை அலறியது, கீரிப்பிள்ளையும் செடிகளின் மறைவிலிருந்து ஓடியது, மயில் அகவியது, பாம்பும் தனது புற்றிலிருந்து வெளியே வந்து சீறியது, குதிரை கனைத்தது. இவற்றையெல்லாம் கேட்ட செழியனுக்கு பயத்தால் நாக்கு வறண்டது. அது வந்து ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. செழியன் கனவில் காட்டிற்கு பதிலாக கடல் பகுதிக்கு சென்றிருந்தால் என்னவெல்லாம் பார்த்திருப்பான்? கீழே ஆன்சர் எழுதியிருக்கேன் பார்த்துக்கோங்க. செழியன் கடல் பகுதிக்கு சென்றிருந்தால் மீன்கள், நண்டுகள், கடல் குதிரை, கப்பல், படகுகள் போன்றவற்றை பார்த்திருப்பான். நீங்கள் வந்து வீடியோவை பாஸ் பண்ணி பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, என்ன சத்தம் என்ற கதையில் உனக்கு பிடித்த நிகழ்வு எது, ஏன்? அதில் பாருங்கள், இதை நீங்கள் அப்படியே பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. என்ன சத்தம் என்ற கதையில் எனக்கு பிடித்த நிகழ்வு செழியன் தோட்டத்துக்கு சென்று கேட்ட வண்டுகள் முரளும் ஓசை, காகம் கரையும் சத்தம், சேவல் கூவும் சத்தம் போன்றவை. ஏனெனில் இவை நம் அன்றாட வாழ்வில் கேட்டு பழகிய ஓசைகள் ஆகும்.
அந்த வீடியோவை பாஸ் பண்ணி பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து இக்கதையின் நிகழ்வுகள் முடிவை மாற்ற விரும்பினால் எவ்வாறு மாற்றுவீர்கள்? இதற்கான ஆன்சர் பாருங்கள். செழியன் கனவில் அச்சத்தையும் தோட்டத்தில் மகிழ்ச்சியும் கற்றுக்கொண்டான். இதன் மூலம் வாழ்க்கை என்பது இன்பம் துன்பம் நிறைந்தது. எது நிகழ்ந்தாலும் அதனை ஏற்றுக்கொண்டு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டான். இதை ஆன்சரை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து இக்கதைக்கு நீங்கள் விரும்பும் தலைப்பு என்னதுன்னா வாழ்க்கை பயணம். நெக்ஸ்ட்டு கீழே பாருங்கள், கையெழுத்து பயிற்சின்னு போட்டு நமக்கு எழுத சொல்லியிருக்காங்க, பார்த்து எழுதிக்கோங்க. செழியன் காட்டின் அழகை ரசித்து கொண்டிருந்தான். அடுத்து குயில் ஒன்று குக்கு குக்கு என கூவியது. காகம் ஒன்று கா கா என கரைந்தது. இருவார். இது ஆன்சரை நீங்கள் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. நம்ம வந்து துணைப்படத்துக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் இந்த மரபு சொற்கள், இந்த இலக்கணத்துக்கும் அடுத்து பின்னாடி நமக்கு நிறையா கொடுத்துருக்காங்க, மொழியோடு விளையாடலாம் கொடுத்துருக்காங்க. அதற்கான ஆன்சர்ஸை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.